சிஸ்டர், மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரத்துல ஐந்து புத்தியுள்ள கன்னிகைகள், ஐந்து புத்தி இல்லாத கன்னிகைகள்னு நம்ம படிச்சிருக்கோம். அதுல புத்தியுள்ள கன்னிகைகள் வந்து கடவுள் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல் கே- சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அந்த பெந்தகோஸ்த வட்டாரத்துல மட்டும் அந்த புத்தியுள்ள கன்னிகைகள் கைவிடப்பட்ட சபைன்னு சொல்லியிருக்கு. அதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
இந்த டவுட் எனக்குமே இருக்குதான். வாங்க, நம்ம பாஸ்டர் உட்கார்ந்துருக்காரு, பாஸ்டர் டவுட் கேட்டுப்போம்.
Okay okay sister.
வாங்க வாங்க.
Praise the Lord, pastor.
Praise Lord, praise Lord.
Praise the Lord, pastor.
வாங்க. என்ன வரும்போது ஏதோ பேசிட்டு வந்தீங்க? ரெண்டு பேருமே ஏதோ பேசிட்டு வந்தீங்க போல இருக்கு.
Sister, மத்தேயு இருபத்தைந்து அதிகாரத்துல பத்து புத்தியுள்ள பத்து கன்னிகைகள்ல ஐந்து புத்தியுள்ள கன்னிகைகள், ஐந்து புத்தி இல்லாத கன்னிகைகள், அதை குறித்து ஒரு சந்தேகத்தை கேட்டு வந்த பாஸ்டர்.
ஆமா, மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரத்துல இருக்கு. பத்து கன்னிகைகளை பத்தி எழுதியிருக்கு. அஞ்சு புத்தியுள்ள கன்னிகள், அஞ்சு புத்தி இல்லாத கன்னிகைகள். அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேனே.
அதான் பாஸ்டர், இப்போ அஞ்சு புத்தியுள்ள கன்னிகைகள் தான் வந்து கர்த்தரோட வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க.
ஆ.
எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம அவங்க வந்து புத்தியுள்ள கன்னிகைகளை வந்துட்டு ரத்த சாட்சிகள்னு சொல்லிட்டு நீங்க கத்து கொடுத்துருக்கீங்க பாஸ்டர். அது ஒரு சின்ன சந்தேகம்.
ம். ஆமா, இப்போ நம்முடைய பெந்தகோஸ்தே வட்டாரத்துல இந்த புத்தியுள்ள கன்னிகைகள் என்பது கைவிடப்பட்ட இரத்த சாட்சி என்று நாம வேத உபதேசத்தின்படி அதை நம்ம பேசுறோம். மற்ற சபைகள் எல்லாருமே அந்த புத்தியுள்ள கன்னிகை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்கள் தான் சொல்றாங்க. அதை நம்ம எப்படி அதை நம்ம விளங்கி கொள்றதுன்னா, அந்த மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல மணவாளன் நடு ராத்திரியில வருகிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை வாசி, இருபத்தஞ்சாம் அதிகாரத்தை நான் வசனம் அதை
ஆறாம் வசனம்.
மா மத்தேயு இருபத்தஞ்சு ஆறு வாசிங்க.
மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள்.
ஆ பாத்தீங்களா? பத்து கன்னிகைகளும் நித்திரை மடை மயக்கம் அடைந்து தூங்கிட்டாங்க. புத்தியுள்ள கன்னிகைகளும் தூங்கிட்டாங்க, புத்தி இல்லாத கன்னிகைகளும் தூங்கிட்டாங்க. ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய ரகசியில வரக்கூடியவர்களை குறித்து வேதம் என்ன சொல்லுதுன்னா, அவங்க எப்போது விழித்திருக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க மார்க்கு பதிமூன்றாம் அதிகாரத்தை வாசிச்சீங்கன்னா, மார்க்கு பதிமூன்றாம் அதிகாரத்துல முப்பத்தி அஞ்சாம் வசனத்தை வாசிங்களேன்.
அப்படியே நீங்களும் விழித்திருங்கள், ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியா அறியீர்கள்.
ஆ ஆ சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூ நேரத்திலோ காலையிலோ. அப்போ இயேசு கிறிஸ்துடைய ரகசிய வருகை குறித்ததான வேலை எப்பொழுது இருக்குன்னு நம்ம அறிய மாட்டோம்னு இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த உவமையில பாத்தீங்கன்னா அந்த வேலை சொல்லப்பட்டிருக்கு. மணவாளன் நடுராத்திரியிலே வந்து விட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நடுராத்திரியை இன்னும் ஒரு மாதிரியும் சொல்லலாம், ராக்காலம் என்று சொல்லலாம். ராக்காலத்துல ஒருவனும் கிரியை செய்ய முடியாது.
ஏன்னா யோவான் ஒன்பதாம் அதிகாரத்துல பகற்காலம் இருக்கு மட்டும் என் பிதாவின் கிரியைகளை நான் செய்து முடிக்க வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்று இயேசு கிறிஸ்து யோவான் ஒன்பதாம் அதிகாரத்துல சொல்றாரு, நான்காம் வசனத்துல.
ஆமாங்க.
இல்ல, அந்த பிறவி குருடனை பார்த்த உடனே சீஷர்கள் கேட்கிறாங்களே, ரபி, இவன் பிறவிலிருந்தே குருடனா இருக்கிறது இவன் செய்த பாவமா இவன் பெற்றோர் செய்த பாவமான்னு கேட்கும் பொழுது அந்த இடத்துலதான் இயேசு இந்த வசனத்தை அவர் பதிவிடுறாரு. பகற்காலம் இருக்க மட்டும் என் பிதாவின் கிரியைகளை செய்து முடிக்க வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாது ராக்காலம். இயேசுக்கே ராக்காலம் இருந்துச்சு. இயேசுவுக்கு ராக்காலம் என்பது என்ன என்னன்னா சிலுவை மரணம். அவருடைய சிலுவை மரணம் தான் இயேசு கிறிஸ்துக்கு ராக்காலம். அங்க இயேசுவால எந்த கிரியையும் செய்ய முடியல. அவருடைய கைகள்லையும் கால்கள்லையும் ஆணி அடிச்சு வச்சிருந்தாங்க. அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு ராக்காலம் என்பது சிலுவை மரணம். அங்க அவரால் கிரியை செய்ய முடியல. சபைக்கு ராக்காலம் என்பது கர்த்தருடைய கர்த்தருடைய சபை எடுத்துக்கொள்ளப்பட்டதுக்கு பிறகு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவங்களுக்கு ராக்காலம் என்பது அந்தி கிறிஸ்துடைய ஆட்சி காலம் தான் ராக்காலம். ரகசிய வருகையில சபை எடுத்துக்கொள்ளப்பட்டதுக்கு பிறகு ஏழு வருடம் உபத்திரவ காலம் இருக்கு. அதுல பாதி மூன்று வருடம் உபத்திரவ காலம். இந்த உபத்திரவ காலத்தை தான் ராக்காலம் என்று நம்ம உபதேச ரீதியா சொல்றோம். அதைத்தான் இங்கே இந்த உவமையில நடுராத்திரி என்று சொல்லப்பட்டிருக்கு. நடுராத்திரியில மணவாளன் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நடுராத்திரி என்பது உபத்திரவ காலத்தை குறிக்கும். அதனால உபத்திரவ காலத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்கள் யாருன்னா கைவிடப்பட்ட ரத்த சாட்சிகள் தான். அவங்கள தான் புத்தியுள்ள கன்னிகள்னு படிக்கிறோம். அந்த உபத்திரவ காலம், இந்த பாதி மூன்றரை வருஷம் அந்தி கிறிஸ்துவால இவங்க உபத்திரப்படுவாங்க. நீங்க வெளிப்படுத்தின விஷயம் பதிமூன்றாம் அதிகார கடைசி வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த மிருகத்தின் லக்கத்தை புத்தி உள்ளவன் கணக்கு பார்க்க கடவன்னு சொல்லப்பட்டிருக்கு. இல்ல, அந்த மிருகத்தின் லக்கத்தை புத்தி உள்ளவன் கணக்கு பார்க்க கடவன்னு சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்களா அந்த வசனத்தை?
இதிலே ஞானம் விளங்கும். அந்த மிருகத்தின் லக்கத்தை புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன்.
ஆ
அது மனுஷனுடைய லக்கமாய் இருக்கிறது.
ஆ
அதனுடைய இலக்கம் அறுநூற்று அறுபத்தி ஆறு.
அப்போ இந்த புத்தியுடையவர்கள் என்பவர்கள் என்னன்னா, அந்த மிருகத்தின் லக்கமாகிய அந்த அறுநூத்தி அறுபத்தி ஆறு இவங்க தரித்து கொள்ள மாட்டாங்க. அந்த மிருகத்தின் லக்கத்துக்கு உட்பட மாட்டாங்க. அதனாலதான் இவங்க புத்தியுடையவர்கள். அதான் புத்தியுள்ள கன்னிகைகள் என்று இவர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. புத்தி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த மிருகத்தை வணங்குவாங்க, அதன் லக்கத்திற்கு உட்படுவாங்க. அதனாலதான் இந்த புத்தியுள்ள கன்னிகைகளை நாம கைவிடப்பட்ட ரத்த சாட்சிகள் என்று சொல்லுகிறோம். அவங்க ரகசிய வருகையில போக மாட்டாங்க. அப்ப ரகசிய வருகையில போகக்கூடியவங்க யாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்துல ரெண்டு மூன்று வசனங்களை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, கற்புள்ள கன்னிகைகள் தான் அவருடைய வருகையில ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க. வாசிக்கலாம் அந்த வசனத்தை.
நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து எனும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு.
இந்த கற்புள்ள கன்னிகைகள் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய ரகசிய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். சரி, இந்த புத்தியுள்ள கன்னிகைகள் கைவிடப்பட்ட ரத்த சாட்சிகள் என்பதற்கு ஒரு விஷயம் சொன்ன, நடுராத்திரியில மணவாளன் வந்து விட்டார், அதனால இந்த நடுராத்திரின்னு சொல்லப்பட்டிருக்கிறது உபத்திரவ காலத்தை குறிக்கும் அப்படின்னு சொன்னேன். இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன். இந்த புத்தியுள்ள கன்னிகைகள் கிட்ட என்ன இருக்குது? அவங்க தீவட்டிகளை வச்சுட்டு இருக்காங்க.
புத்தி இல்லாத கன்னிகைகள் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட எண்ணெய் கிடையாது. அவங்களும் நித்திரை அடைஞ்சிட்டாங்க, இவங்களும் நித்திரை அடைஞ்சிட்டாங்க, பத்து பேரும் நித்திரை அடைஞ்சிட்டாங்க. ஆனா புத்தியுள்ள கன்னிகைகள் புத்தியுள்ள கன்னிகைகள் கையில எண்ணெய் இருக்கு. புத்தி இல்லாத கன்னிகைகள் கையில எண்ணெய் இல்லை. புத்தி இல்லாத கன்னிகைகள் கையில எண்ணெய் இல்லை. அப்ப இந்த புத்தி இல்லாத கன்னிகைகள் என்ன சொல்றாங்க? புத்தியுள்ள கன்னிகைகளை பார்த்து எங்களுக்கும் கொஞ்சம் எண்ணெய் கொடுங்கன்னு கேட்கறாங்க. அப்போ புத்தியுள்ள கன்னிகைகள் சொல்றாங்க, இப்ப எங்களுக்கு உங்களால கொடுக்க முடியாது, அப்படி கொடுத்தோம்னா எங்களுக்கும் போதாமல் போயிடும். அப்ப எங்களுக்கு போதாமல் போயிட்டா நாங்க என்ன பண்ணுவோம்? அதனால நீங்க விற்கிற இடத்துல போய் வாங்கி கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? ஆனா கற்புள்ள கன்னிகைகள் ஆகிய மணவாட்டி சபை அப்படி கிடையாது. உனக்கும் வார்ப்பேன் உன் ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன் ரெபெக்காள் சொன்னால, நம்மளுடைய அபிஷேகம் என்பது மற்றவங்களுக்கு கொடுத்தா நமக்கு குறைஞ்சு போயிடும் என்ற இடத்துல இருக்க இருக்காது. அது ஒரு நிறைவான அபிஷேகம் இல்லை. உனக்கும் வார்ப்பேன் உன் ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன் என்று சொல்லக்கூடிய இடத்துல மணவாட்டியுடைய அபிஷேகம் அளவில்லாத அபிஷேகமாக இருக்கும். அதுதான் கற்புள்ள கன்னிகைகள். அது ரெபெக்கால தான் நம்ம திருஷ்டாந்தமா கொண்டு வர முடியும். அந்த அம்மா தானே சொல்றாங்க, உனக்கும் வார்ப்பேன் உன் ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன். புத்தி இல்லாத கன்னிகைகள் என்ற இடத்துல நம்ம பிச்சை எடுக்கக்கூடாது. புத்தியுள்ள கன்னிகைகள் என்ற இடத்துல பிச்சை போட்டா எங்களுக்கு குறைச்சல் ஆயிடும்னு சொல்லக்கூடாது. நாம கற்புள்ள கன்னிகைகளாக இருந்து அளவில்லாத அபிஷேகத்துல நிறைந்து உனக்கும் வார்ப்பேன் உன் ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன் என்று சொல்லக்கூடிய இடத்துல நாம் இருக்கணும். அப்படி ஒரு அபிஷேகத்தோடு இருக்கிறவங்க தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரகசியங்களே எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அதனால இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த புத்தியுள்ள கன்னிகைகள் நிச்சயமாக ரகசிய வருகைக்கு போறவங்க கிடையாது. அவங்க உபத்திரவ காலத்துல போய் கைவிடப்பட்டு ரத்த சாட்சியா மறிக்கக்கூடியவங்க. இவங்களை குறித்து மலை பிரசங்கத்துல இயேசு சொல்லியிருக்கிறார். மத்தேயு ஏழாம் அதிகாரத்துல மத்தேயு ஏழாம் அதிகாரத்துல ஆஹ் அக்கிரம செய்கைக்காரர் நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள்னு சொல்றாருல, நான் உங்களை ஒரு காலம் அறியேன்னு சொல்றாருல. அவங்க என்ன சொல்றாங்க? உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம், உம்முடைய நாமத்தினாலே அற்புதங்களை எல்லாம் செய்தோம்னு சொல்றாங்களே. வாசிங்க மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்களை வாசிங்க.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பனே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
ஆஹ் அப்படி சொல்றாருல. ஆஹ்
அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள்.
அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, ஆ ஆ ஆ
அப்போது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை.
அப்போ இவங்க எல்லாம் பரிசுத்தாவி பெற்றவங்க தான். பரிசுத்தாவி பெற்ற, ஏன்னா கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறார்கள். கர்த்தாவே கர்த்தாவே என்று யார் தெரியுமா கூப்பிடணும்? பரிசுத்தாவி பெற்றவங்க தான் கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லணும்னு ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல பவுல் அதை ஒரு சட்டமாக கொண்டு வருகிறார். ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிங்க.
ஆதலால் தேவனுடைய ஆவியினாலே பேசுகிற எவனும் இயேசுவை சபிக்கப்பட்டவர் என்று சொல்ல மாட்டான் என்றும், பரிசுத்த ஆவியினாலே அன்றி இயேசுவை கர்த்தர் என்று ஒருவரும் சொல்லக்கூடாதென்று உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
ஆ ஆ ஆ இது பவுல் ஒரு சட்டமாக சொல்றாரு. மூணாம் வசனம்.
ஆ, ஆதலால் தேவனுடைய ஆவியினாலே பேசுகிற எவனும்
ஆ தேவனுடைய ஆவினாலே பேசுகிற எவனும்
இயேசுவை சபிக்கப்பட்டவன் என்று சொல்ல மாட்டான் என்றும், பரிசுத்த ஆவியினாலே அன்றி இயேசுவை கர்த்தர் என்று ஒருவனும் சொல்லக்கூடாதென்று உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
ஆ ம் ஆ பரிசுத்தாவி பெற்றவன் இயேசுவை சபிக்க மாட்டான், பரிசுத்தாவி பெறாதவன் இயேசுவை கர்த்தாவே என்று சொல்லக்கூடாது என்கிற ஒரு சட்டத்தை பவுல் இங்கே கொண்டு வருகிறார். அப்ப இவங்க கர்த்தாவே கர்த்தாவே அப்படின்னு சொன்னாலும் அவங்கள அரியன்னு சொல்லிட்டாரே. அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்வார்கள், அப்படி சொன்னாலும் அரியன்னு சொல்லிட்டாரே. காரணம் என்ன? இவங்க பரிசுத்தாவி பெற்றிருக்கிறாங்க, அந்த பரிசுத்தாவிலே நிறைந்து பிதாவின் சித்தத்தை செய்யல. இவங்களுடைய அபிஷேகம் எப்படிப்பட்டதுன்னா அபிஷேகமா இருந்ததுன்னா அந்த புத்தியுள்ள கன்னிகைகளுக்கு இருந்ததுல கொஞ்சம் அபிஷேகம் அந்த இடத்துல தான் இருந்துச்சு. அதனால தான் பிதாவின் சித்தத்தை அவங்களால பரிபூர்ணமாக செய்து முடிக்க முடியும். ஒரு அளவில்லாத அபிஷேகத்துல நம்ம நிறைந்து உனக்கும் வார்ப்பேன் ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன் என்கிற இடத்துல அப்படி ஒரு அபிஷேகத்துல தான் பிதாவின் சித்தத்தை நம்மளால செய்து முடிக்க முடியும். அப்ப இங்க கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லக்கூடிய இந்த அநேகர் இவங்க தான் இந்த ஓமையில புத்தியுள்ள கன்னிகைகளாக பதிவிடப்பட்டிருக்கிறார்கள். இந்த மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரத்துல புத்தியுள்ள கன்னிகைகள் அஞ்சு பேர் இருக்கிறாங்களே, அந்த அஞ்சு பேரை தான் மலை பிரசங்கத்துல இயேசு அநேகர் அந்நாளில் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுவார்கள், நான் உங்களை ஒரு காலம் அறியேன் என்று சொல்றார்ல, இவங்க தான் அந்த புத்தியுள்ள கன்னிகைகள். அது மலை பிரசங்கத்துல அநேகர் என்று சொல்லப்பட்டிருக்கு, ஓமையில புத்தியுள்ள கன்னிகைகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. யோவான் கண்ட தரிசனத்துல இவங்க எல்லாம் குருத்தோலைகளை வச்சுக்கிட்டு வெள்ளை அங்கிகளை தரிச்சிருக்கிறதாக யோவான் அப்போஸ்தலன் தரிசனம் பார்க்கிறான். அதையும் வாசிச்சிருவோமே. வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிக்கலாம்.
இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து
ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ பாருங்க, ஒருவனும் எண்ணக்கூடாதமான திரளான கூட்டத்தார், எண்ணிக்கை கடங்காத திரளான கூட்டத்தார் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அந்த அந்த மத்தேயு ஏழாம் அதிகாரத்துல அந்நாளிலே அநேகர், அங்க அநேகர் என்று சொல்லப்பட்டிருக்கு, இங்க எண்ணிக்கை கடங்காத திரளான கூட்டத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆ
வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குறி குருத்தோலைகளை பிடித்து.
ஆ பாருங்க, அந்த ஓமையில மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரம் ஓமையில அவங்க வந்து தீவட்டிகளை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க யோவான் கண்ட தரிசனத்துல கர்த்தர் எப்படி வெளிப்பாடு கொடுக்கிறாரு? அவங்க குருத்தோலை வச்சுக்கிட்டு இருக்கிறதா பாக்குறாங்க, வெள்ளை அங்கிகளை தரித்து கொண்டிருக்கிறாங்க, தங்கள் வஸ்திரங்களை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்திலே இவங்க தோய்த்து வெளுத்தவர்கள். அப்படின்னா உபத்திரவ காலத்துல ரத்தம் சிந்தி அவங்க கைவிடப்பட்ட கைவிடப்பட்டவர்கள் ரத்தம் சிந்தி ரத்த சாட்சிகளாகத்தான் மரித்து அவங்க எடுத்துக்கொள்ளப்படணும். அதை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ரத்த சாட்சிகளாக மரித்து தான் அவங்க தேவனிடத்துல சேரணும். அவங்கள குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிசாசுகளை துரத்தினவங்க, தீர்க்க தரிசனம் சொன்னவங்க, அற்புதங்களை செஞ்சவங்க, அந்த கூட்டமும், இந்த மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரத்தில் புத்தியுள்ள கன்னிகைகள் ஐந்து பேர் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த கூட்டமும், இந்த வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எண்ணிக்கை கடங்காத திரளான கூட்டம், குருத்தோலைகளை பிடிச்சிக்கிட்டு வெள்ளைங்களுக்கு தரிச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த கூட்டமும் உபத்திரவகால இரத்த சாட்சிகள் தவிர வேறல்ல என்பதை நாம் நன்கு விளங்கி கொள்ள வேண்டும். ஏன்னா மணவாளன் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ மாலையிலோ எப்போ வருவார் என்று நமக்கு தெரியாது. ஆனா இந்த இடத்துல இந்த ஓமையில மணவாளன் நடுராத்திரியில வந்து விட்டார்னு சொல்லப்பட்டிருக்கிறபடினால இது நிச்சயமாக ரகசிய வருகைக்கு போகக்கூடிய மணவாட்டி சபையில கைவிடப்பட்ட இரத்த சாட்சிகளே. ரெண்டாவது, என்ன அவங்களுக்கு கொடுக்க முடியல, கொடுத்தா எங்களுக்கே பத்தாதுன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் மணவாட்டிக்கு கிடையாது. உனக்கும் வார்ப்பேன் ஒட்டங்களுக்கும் வார்ப்பேன் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் மணவாட்டிக்கு தேவன் அபிஷேகம் தந்திருக்கிறாரு. அதனால அந்த விஷயத்திலையும் இவங்க ரகசியவர்கள் எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய மணவாட்டி கூட்டம் கிடையாது, பூர்ணமாக்கப்பட்ட சபை கிடையாது. இவங்க கைவிடப்பட்டு இரத்த சாட்சியாய் மறிக்கக்கூடியவர்கள். மற்ற சபைகள்ல அது சொல்றாங்க, அதையும் நம்ம நம்ம நிராகரிக்க வேண்டாம். அவங்களுடைய கருத்துப்படி அவங்க பேசட்டும், நாமளும் இதை பேசிக்கிட்டு இருக்கிறோம். கர்த்தர் அதை நாளானது அதை விளங்க பண்ண சொல் கர்த்தர் அதை சில ந அதை விளங்க பண்ணுவார். இதில் வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குதா?
ரொம்ப தெளிவான விளக்கத்துக்கு நன்றி பிரதர்.
இல்லை, நான் கேட்குறேன்றதுக்காக சொல்லக்கூடாது. இப்போ வே நான் வேற ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் கேளுங்க, இதை நான் உங்களுக்கு விளக்கி காட்டுறேன். இல்லை, அப்போது நான் பேசின வசனங்கள் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிச்சு.
நீங்க புரியுதுங்க. புரியுதுங்க சார்.
அப்போ நீங்கள் யா இதுதான் கற்புள்ள கன்னிகைகள். கற்புள்ள கன்னிகைகள் தான் அவருடைய வருகையை எடுத்துக்கொள்ளப்படக்கூடியவர்கள். புத்தியுள்ள கன்னிகைகள் தான் யாரு? இரத்த சாட்சியா மறிக்கக்கூடியவர்கள். புத்தி இல்லாத கன்னிகைகள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படக்கூடியவர்கள். இதை நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த கற்புள்ள கன்னிகை யாருன்னா தாவீது. இந்த புத்தியுள்ள கன்னிகை யாருன்னா சாலமோனு. இந்த புத்தி இல்லாத கன்னிகை யாருன்னா சவுலு. தாவீது தான் எடுத்துக்கொள்ளப்பட்ட சபைக்கு நிழலாட்டம். சாலமோன் தான் கைவிடப்பட்ட சபைக்கு நிழலாட்டம். சவுலு தான் தள்ளப்பட்ட சபைக்கு நிழலாட்டம். இதை இன்னும் சுவாரஸ்யமாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். பரவாயில்ல, நீங்கள் ரொம்ப வாஞ்சியாக கேட்டீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Praise praise praise.
Thank you, thank you so much.